ஹலோ, வணக்கம். நம்ம வந்து வெயில் நாளில் மாங்காய் நிறைய கிடைக்குங்க. அந்த டைமில் மாங்காய் வாங்கி நல்லா நம்ம ஸ்லைஸ் போட்டு உப்பு நிறைய நிறைய போட்டு ஒரு நைட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் எடுத்து வெயிலில் உணர்த்தி இது இது போல் வத்தல் போல் வாரி வச்சிடணுங்க. வச்சு வச்சுட்டு அப்பப்போ நம்மளுக்கு தேவையான போது ஒரு ரெண்டு பிடி ஊறுகாய் இந்த வத்தல் போட்டு நம்ம ஊறுகாய் செய்யலாம். மாங்காய் ஊறுகாய் எல்லா இடத்துக்குமே ரொம்ப நல்லதுங்க. இது வந்து இது நம்ம தண்ணி சுடு தண்ணியில் ஊற வச்சிடணுங்க. சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டு பாருங்கள், இந்த இந்த மாங்காய் இதை வந்து நல்லா சுடு தண்ணியை ஆற வச்சு ஒரு எட்டு மணி நேரம் அதில் ஊற வச்சு வச்சிட்டோம்னா இந்த மாங்காய் அந்த நல்லா ஊறிடுங்க. அதுக்கடுத்து அந்த தண்ணி வடிச்சிடலாம். உப்பு அதிகமாக இருக்குதுன்னா, உப்பு திட்டமாக இருக்குது, நம்ம தண்ணியும் திட்டமாக தான் ஊற்றி வச்சுருக்கோம் அப்படின்னா அப்போ அதை அப்படியே வச்சுக்கலாங்க. தன் நான் நைட்டே ஊற தண்ணி ஊற்றி ஊற வச்சு தண்ணி வடிச்சிட்டேங்க, உப்பு அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ இதுக்கு வந்து நம்ம வத்தல் தாளிக்க போகிறோம். அதுக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது மிளகாய் எடுத்துக்கணுங்க. வெறும் மிளகாத்தூள் அதிகமாக கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ரா வேணுன்றவங்களுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் எடுத்துக்கணும். ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், அதுக்கு ஒரு ஸ்பூன் கடுகுங்க. இதுக்கு நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் நம்ம ஒரு ரெண்டு இது போல் வந்து ஒரு நான் ரெண்டுலேருந்து நாலு கரண்டி வரைக்கும் நிறைய ஊற்றி வச்சுக்கணுங்க. ஊற்றிட்டு நம்ம நல்லா போட்டு தாளித்தோம்னா சரியாயிடும். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாங்க. அந்த ஒரு ஸ்பூன் வெந்தயமும் ஒரு ஸ்பூன் கடுகும் வறுத்து வச்சுருக்கேங்க. இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு கூடவே இப்போ நான் மிளகாயை லேசாக ஒரே சிம்மில் வச்சு நம்ம வறுக்கணுங்க. அந்த கலர் லேசாக மாறும், அந்த நெடி தெரியும் நம்மளுக்கு. அது போல் இருக்கும்போது இதை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. வறுத்து எடுத்து இதை மொத்தத்தையும் பவுட்ரு பண்ணிவிட்டு நம்ம தாளிச்சிடலாம். நல்லா தீயை விடாமல் தீயாமல் வறுக்கணுங்க நம்ம. எண்ணெய் நல்லா சூடாயின்னு இருக்குதுங்க. எண்ணெய் சூடானும் போதே நம்ம கொஞ்சம் கடுகு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கணும். நிறுத்திடணுங்க. இப்போ நிறுத்திட்டாவே இது இப்போ இப்போ நல்லா ஸ்டவ் நிறுத்திட்டு எண்ணெய் அந்த சூட்லேயே வந்து நம்ம இந்த பவுட்ரு அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். மிளகா, வெந்தயம், கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கோம். எண்ணெய் கடுகு இதில் நிறைய தாளிக்கட்டில் போட்டுக்கிறதுனால இப்போ இந்த சூட்லேயே நம்ம இந்த பவுட்ரையும் கொட்டிடணும். அதுக்கடுத்து இதுலேயே நம்ம இந்த மிளகாயை இந்த இது போல் நல்லா கிளறி மேலே பெருங்காயமும் போட்டுக்கலாம். இதில் நல்லா ஒரு ஸ்பூன் பெருங்காயத்துக்கு போட்டுக்கணுங்க. போட்டு இது நல்லா ஊறிடும். ஊறிட்ட பிறகு அதுக்கடுத்து பாட்டிலில் எடுத்து வச்சிட்டோம்னா நல்லா ஆறின பிறகு பாட்டிலில் எடுத்து வச்சிடணுங்க. கைப்படாமல் வச்சுக்கணும் இந்த ஊறுகாயை. கைப்படாமல் வச்சிக்கினாவே ரொம்ப நாளைக்கு வரும். இது தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. இது அந்த சூடு எண்ணெயிலேயே அந்த மாங்காயை கொட்டிட்டு நம்ம இது நல்லா இது போல் நல்லா கலந்து விட்டுணுங்க. கலந்து விட்டுட்டு சூடெல்லாம் ஆறின பிறகு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுன்னா கைப்படாமல் வச்சுக்கணுங்க. ஒரு பாட்டிலில் போட்டு வச்சிக்கினா அப்பப்போ தேவைக்கு நம்ம ஒவ்வொரு ஊறுகாயாக எடுத்துக்கலாம். இதில் மெயினாக என்னென்னா யா கை தண்ணி படக்கூடாது, கை உள்ளே ப போட்டு இருக்கக்கூடாது. ஸ்பூன் போட்டு எடுத்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம வெயில் நாளில் இந்த போல் மாங்காயை எடுத்துகிட்டு வத்தல் செஞ்சு இது போல் தேவையான போது ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு போட்டு தாளித்து எடுத்துக்கலாங்க. சுவையான மாங்காய் ஊறுகாய் ரெடி. எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம்.